வணக்கம். NEWS 80 TAMIL இன்றைய முக்கிய செய்திகள். இந்தியாவின் ஒற்றுமை தலைவர் ராகுல் காந்தி அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு சென்னை ஓட்டேரி ஸ்டார்ன்ஸ் ரோடு 104 அவரது இல்லத்தில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனை இந்திய தேசிய காங்கிரஸ் கமிட்டி தமிழ்நாடு மனித உரிமை துறை மாநில பொருளாளர் டி. லதா அவர்களின் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதன் சிறப்பு அழைப்பாளராக வட சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் டில்லிபாபு அவர்களும் தொழிலதிபர் ஷாஹிஷாகான், காங்கிரஸ் கமிட்டி SC துரை கிஷோர் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்வில் காங்கிரஸ் கமிட்டி பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. NEWS 80 TAMIL செய்திகளுக்காக சி. ராஜா.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.